பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இன்னைக்கு ரஞ்சித் அவர்களோட thangalaan படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, நடிகர் விக்ரம் அவர்கள் வந்து அவரோட குடும்பத்தோட ஒரு பண்ணையார்கிட்ட கிட்டத்தட்ட அடிமை மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காருங்க. அப்போ அந்த சமயத்தில் பிரிட்டிஷ்காரங்க வந்து விக்ரம் கிட்ட ஒரு ஹெல்ப் வந்து கேட்குறாங்க. என்னன்னா, ஒரு மலைக்கு பின்னாடி நிறைய தங்கம் இருக்குப்பா, இந்த தங்கத்தை வந்து சாதாரண மக்கள்னால அவ்வளோ ஈஸியாக போய் எடுக்க முடியாது. இந்த ஒரு தங்கத்தை எடுக்கிற திறமை உங்ககிட்ட தான் வந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த தங்கத்தை உங்களோட முன்னோர்கள் தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதனால எப்படியாவது இந்த தங்கத்தை நீங்கள் எங்களுக்கு எடுத்து கொடுங்க, அதுக்காண்டி நாங்கள் உங்களுக்கு என்ன உதவி வேணா பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விக்ரம் கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறாங்க. இதை வந்து கேட்டவுடனே விக்ரம் அவர்களும் அந்த ஒரு தங்கத்தை வந்து எடுத்து கொடுக்க முடிவு வந்து பண்ணுறாரு. ஆனால் அந்த ஒரு தங்கத்தை எடுக்க போகும்போது அந்த மலையில வந்து பல்வேறு பிரச்சனைகள் வந்து வருதுங்க. இந்த ஒரு பிரச்சனையெல்லாம் தாண்டி விக்ரம் வந்து அந்த ஒரு தங்கத்தை எடுத்து பிரிட்டிஷ்காரங்க கிட்ட கொடுத்தாரா இல்லை என்ன பண்ணாரு அப்படின்றதான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. உண்மையிலே இந்த படத்தை ஸ்டார்டிங்ல பார்க்கும்போது தாறு மாறா இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட இந்த படம் ஆரம்பிச்ச ஹாஃப் அன் ஹவர்ல வந்து இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீல் கிடைச்சிச்சு அப்படின்னா, ஒரு ஹாலிவுட் படம் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் தாங்க நமக்கு வந்து கிடைச்சிச்சு. இதுலேயும் ஸ்டார்டிங்கில் வந்து விக்ரம் அவர்கள் வந்து அவங்களோட குழந்தைங்க கிட்ட ஒரு கதை ஒன்று சொல்லுவார். அந்த ஒரு கதைக்கு தகுந்தாப்புல ஃபைட் சீன்ஸு, கிராஃபிக்ஸ் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது உண்மையிலே வேற லெவலில் வந்து இருந்துச்சு. இதையெல்லாம் பார்த்துட்டு நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது ரொம்ப அதிகமாயிருச்சு. இவ்வளோ சூப்பராக படம் வந்துருக்கு, இதே மாதிரி தான் அடுத்து படம் வந்து விறுவிறுப்பாக போகும்னு நினச்சோம். ஆனால் அங்கே தாங்க பிரச்சனை ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவர் படம் சூப்பராக வந்துருந்துச்சு. அதே மாதிரி படம் விறுவிறுப்பாக போகும்னு நினச்சா அதுக்கப்புறம் படம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு. சரி, இதை வந்து பார்க்கும்போது நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, கதை பில்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் இப்படி இருந்தால் கூட செகண்ட் ஹாஃபில் எப்படியாவது வந்து பிக்கப் ஆயிரும், படம் சூப்பராக இருக்கும் அப்படின்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் செகண்ட் ஹாஃப்லையும் படம் இதே மாதிரி ஸ்லோவாக தாங்க போச்சு, கொஞ்சம் கூட பிக்கப் ஆகவே இல்லை. சரி, கிளைமேக்ஸ்லையாவது என்ன ஆகும் அப்படின்னு நினைக்கும் போது தான் கிளைமேக்ஸில் ஒரு ஹை பாயிண்ட்டை வந்து கொடுத்து சூப்பராக இந்த ஒரு படத்தை வந்து முடிச்சிட்டாங்க. இந்த படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக அமைஞ்சிருக்க விஷயம் என்னன்னா, விக்ரம் அவர்களோட ஆக்டிங் தாங்க. மனுஷன் வந்து இந்த படத்தில் வேற லெவல் ஆக்டிங்கை வந்து வெளிப்படுத்திருக்காரு. சொல்ல போனோம்னா அப்படியே அந்த கேரக்டராக வாழ்ந்துட்டாரு அப்படின்னு வந்து சொல்லாங்க. அந்த அளவுக்கு இவரோட ஆக்டிங் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு.
அதுக்கப்புறம் இந்த படத்தில் இருக்கிற பாசிட்டிவ் என்ன அப்படின்னா ஜிவி பிரகாஷோட மியூசிக் தாங்க. உண்மையிலே இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக பேக்ரவுண்ட் மியூசிக் வந்துருக்கு. அந்த அளவுக்கு மியூசிக் ரொம்பவே நல்லா வந்து போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த படத்தோட இன்னொரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னா இந்த படத்தோட மேக்கிங் தாங்க. உண்மையிலே ஒரு படத்தோட மேக்கிங் எப்படி இருக்கணும் அப்படின்றத ரஞ்சித் அவர்கள்கிட்ட இருந்து கற்றுக்கணும். அந்த அளவுக்கு இந்த படத்தோட மேக்கிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. என்னப்பா இந்த படத்துக்கு பாசிட்டிவாக சொல்லிட்டு போறீங்க, இந்த படத்தில் எதுவும் நெகட்டிவ் இல்லையா அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இந்த படத்துக்கு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி half an hour, first half an hour வந்து இந்த படம் ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சுங்க. ஆனால் அதுக்கப்புறம் இந்த படம் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆக ஆக ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்த ஃபீலிங் தான் நமக்கு வந்து இருந்துச்சு. அதனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்கு அவார்டு கிடைக்கணும் அவார்டு கிடைக்கணும்னு சொல்லி அதை பேஸ் பண்ணி எடுத்தனால அதுக்கு தகுந்தாப்புல இந்த படம் வந்து மாறிடுச்சு போல. சரி, மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு சினிமா லவ்வராக இருந்தீங்க கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு வந்து பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்தை நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்ற கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.